தினந்தோறும் புதிய புதிய வழக்குகளில் நான் கைது செய்யப்பட்டு வருகிறேன். இந்த எல்லா கைதுக்கும் காரணம்
savukku shankar மீது மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. savukku shankar விரைவிலேயே விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட இந்த நிலையில தான் அவர் மீது மீண்டும் ஒரு குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. youtuber savukku shankar மீது பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்குல அவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பா கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். இது மட்டுமல்ல, savukku shankar மீது தகாத வார்த்தையில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இது மட்டுமல்ல, அவர் மீது கஞ்சா வழக்கு, பெண் காவலர்கள் அளித்த புகாரின் பேரில் தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகியது. இதன் பிறகு அவர் குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டார். இதன் பிறகுதான் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த பிறகு சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை அளித்திருந்தார்கள். இதன் பிறகு ஒவ்வொன்றாக அவர் மீதான வழக்குகளிலிருந்து அவருக்கு நீதிமன்றங்கள் ஜாமீன் வழங்கி வந்தது. இதனால் savukku shankar விரைவிலேயே விடுதலையாவார் அப்படிங்கிற சில எதிர்பார்ப்புகளுமே எழுந்திருந்தது. இன்று சவுக்கு சங்கருக்கு 2 இடங்கள்ல ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஊட்டியில காவல் ஆய்வாளர் அல்லிராணி தொடர்ந்த வழக்கிலுமே ஊட்டி நீதிமன்றம் இன்று சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறார்கள். அதே போல சிவகங்கையிலும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அவர் மீது குண்டர் சட்டம் பதியப்பட்டிருக்கு. அதாவது பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்குல தேனியிலிருந்து சவுக்கு சங்கரை போலீசார் கைது செய்ய சென்ற போது அவரிடம் கஞ்சா இருந்ததாக சொல்லப்பட்டது. இது தொடர்பாக தேனி போலீசார் தனியாக வழக்கு பதிவு செய்து கஞ்சா வழக்கிலும் சவுக்கு சங்கரை கைது செய்தார்கள். இது மட்டுமல்ல, அவரோடு இருந்த சவுக்கு சங்கரின் கார் டிரைவர், உதவியாளர்கள் உள்ளிட்டோர் மீதும் கஞ்சா வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கானது தனியே நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தான் தேனி நகர காவல் ஆய்வாளர் உதயகுமார் இந்த வழக்கினை விசாரித்து வருகிறார். இதற்கிடையே தான் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் தேனி மாவட்ட காவல்துறை. இதற்கான பரிந்துரையை தேனி எஸ்பி வழங்கியுள்ள நிலையில ஒப்புதல் அளித்திருக்கிறார் தேனி மாவட்ட ஆட்சியர். தற்போது savukku shankar மதுரை மத்திய சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில தான் அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தேனியில கஞ்சா வைத்திருந்த வழக்குல youtuber savukku shankar மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. இது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கருக்கு கஞ்சா வந்தது எப்படி, சவுக்கு சங்கரிடம் கஞ்சா எப்படி கிடைத்தது, வட மாநிலங்களில் இருந்து கஞ்சா வழங்கியதாக கூறப்பட்டு வருகின்ற இந்த நிலையிலுமே இது தொடர்பாகவும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இன்று சிவகங்கையிலிருந்து savukku shankar பேசிய ஒரு வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில தான் தினசரி புது புது வழக்குகள்ல கைது செய்வதற்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி பேசியிருக்கிறாரு.
சென்னையில் கார் ரேஸ் நடத்தி முடிக்கிற வரைக்கும் நான் ஜெயிலை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு உதயநிதி உத்தரவில் தான் தினந்தோறும் புதிய புதிய வழக்குகளில் நான் கைது செய்யப்பட்டு வருகிறேன். இந்த எல்லா கைதுக்கும் காரணம் உதயநிதி ஸ்டாலின்.